என்ன உத்திரிக்க ஸ்தலம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க? ஆமா, அவங்க ஜனங்க வந்து என்ன செய்வாங்களா, மரித்த உடனே உத்திரிக்க ஸ்தலத்துல போயிருப்பாங்க. ஒரு மூணு பூசை செய்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, மூணு பூசை திரும்ப ஐம்பது ரூபா கொடுத்து மூணு பூசை செய்தா போதும், அவங்க உத்திரிக்க ஸ்தலத்துல இருந்து திரும்ப. அதனால உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறவருக்காக ஜெபிக்கும் ஜெபிப்போம். இப்படி ஜெபங்கள். அப்ப பாருங்க, இன்னைக்கு ஜனங்களை வந்து மோசம் போக்குகிற லேலூயா. அப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடணும் அப்படின்னு சொன்னா பரலோகத்துல என்ன இருக்கு? உத்திரிக்க ஸ்தலம்னு ஒண்ணு உண்டா? இல்ல, எந்த இடத்துலயும் எழுதப்படவில்லை. உத்திரிக்க ஸ்தலம்னு ஒண்ணு எழுதுனதுனாலதான் ஒன்பது புஸ்தகத்தை நம்ம மாத்தி வச்சோம். எது? ஆமா, அவங்களுக்கு எத்தனை புஸ்தகம் உண்டு? நமக்கு எத்தனை புஸ்தகம் உண்டு? வேதாகமத்துல எத்தனை புஸ்தகம் இருக்கு? அறுபத்தி அவங்களுக்கு ஒன்பது புஸ்தகம் கூடுதல். தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்னு அதையும் நான் பத்து முறை வெளிநாட்டுல வச்சு மட்டும் படிச்சேன். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார், பரலோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு. யோவான் பதினான்கு ரெண்டு வாசிக்க பார்க்கலாம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
ம் ஆ ஆ என்னது உண்டு?
அப்படி இல்லாதிருந்தால்
அநேக